இன்று நாம் பொதுக்காலம் இரண்டாம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். முதல் வாசகமானது எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. பாபிலோனிய நாட்டில் அடிமைகளாக வாழ்ந்த இஸ்ராயேல் இனத்தை மீண்டும் எருசலேமில் குடியேற வழிவகுத்தவர் மன்னர் சைரஸ். அந்நிய அரசனையே இறைவன் தன் கருவியாக தெரிந்து கொண்டார். இறைவன் தன் அரசுக்கு அனைவரையும் அழைக்கின்றார். உலகம் உருவாகும் முன்னரே அவர் நம்மை தெரிந்து கொண்டார். எனினும் ஒரு சிலரை சிறப்பாக தன் பணிக்கு பெயர் சொல்லி அழைக்கின்றார். ஒவ்வொரு ஊழியனும் இறைவனால் முன் குறிப்பிட்டு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். தாயின் கருவிலே என்னை அழைத்திருக்கின்றார். என் தாயின் வயிற்றிலே எனக்கு பெயரும் இட்டிருக்கின்றார். அழைக்கப்பட்ட ஊழியனை பராமரித்து காத்தும் வருகின்றார்.
இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடம் நான் பூரிப்படைகின்றேன் என்று தந்தை கிறிஸ்துவை பற்றி கூறியதன் எதிரொலியை இஸ்ராயேல் நம் ஊழியன், உம்மில் நாம் மகிமை அடைவோம் என்ற வாக்கில் முன்குறிக்கப்பட்டதை கேட்கின்றோம். இயேசு பணி செய்து துன்புறும் ஊழியனாக வந்தார். கிறிஸ்துவின் தொண்டர்களாகிய நாம் அனைவரும் அவரைப் போலவே பணிபுரிய அழைக்கப்பட்டுள்ளோம்.
அழகான உறவே என் இயேசுவே, உனக்காக என் நெஞ்சம் ஏங்குகின்றது. நீ இன்றி என் மனம் நிறைவினை அடையாது. உனையன்றி உறவென்று யாரும் கிடையாது. பிரியாத சொந்தம் நீதானே, அழியாத செல்வம் உன் அருள்தானே. அழகான உறவே என் இயேசுவே.
இன்றைய இரண்டாம் வாசகமானது புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கொரிந்து கிரேக்க நாட்டின் முக்கிய நகரங்களில் ஒன்றான செல்வச் செழிப்பும் கலை வளமும் மிகுந்த நகரம். புனித பவுல் 1.5 ஆண்டுகள் இங்கு தங்கி திருச்சபையை கட்டியெழுப்பினார். அவர் அங்கிருந்து சென்ற சில ஆண்டுகளில் பிரச்சனைகள் எழுந்தன. கொரிந்திய திருச்சபைக்கு அறிவுரை கூறியும் வேத உண்மைகளை விளக்கியும் எழுதிய முதல் திருமுகத்தின் தொடக்கமே இன்றைய வாசகம். கிறிஸ்தவர்களை வாட்டி வதைத்த பவுலை இயேசு தமாஸ்கஸ் செல்லும் வழியில் தடுத்தாட்கொண்டு அவர் மூலம் திருச்சபையை கட்டியெழுப்ப அழைப்பு விடுக்கின்றார்.
கிறிஸ்தவனாக அழைக்கப்பட்டதே இறைவன் நமக்கு காட்டியுள்ள தனிச்சலுகையாகும். தன் தாய் வயிற்றிலே இறைவன் என்னை தேர்ந்தெடுத்தார், அன்பு செய்கின்றார் என்று ஒவ்வொருவரும் கூற முடியும். அழைக்கப்பட்ட நாம் அனைவரும் திருமுழுக்கால் தூயதாக்கப்பட்டோம். தூய்மையில் வளர்ந்து புனிதராக நாம் அழைக்கப்படுகின்றோம். தூய பவுல் நம் அனைவரையும் புனிதர்கள் என்றே அழைக்கின்றார்.
அன்பெனும் சிறகினில் நீ மூடினால் அமைதியில் என் இதயம் துயில் கொள்ளுமே. அன்பெனும் சிறகினில் நீ மூடினால் அமைதியில் என் இதயம் துயில் கொள்ளுமே. ஆறுதலாய் ஒரு வார்த்தை நீ பேசினால் என் உயிர் பூவாய் பதம் வீழுமே. ஆண்டவரே, ஆண்டவரே, கனிவானவா இனிதானவா, கனிந்துருகும் தாயன்பில் இனி வாழவா. கனிவானவா இனிதானவா, கனிந்துருகும் தாயன்பில் இனி வாழவா. அழகான உறவே என் இயேசுவே.
இன்றைய நற்செய்தியானது தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. புனித திருமுழுக்கு யோவான் இயேசுவுக்கு திருமுழுக்கு கொடுத்தவர். இயேசு யார், இயேசுவின் முக்கிய பணி என்ன என்பதை தன் சீடர்களுக்கு விளக்கும் வண்ணமாக இன்றைய வாசகம் அமைந்துள்ளது. இயேசு உலகின் பாவங்களை போக்கும் செம்மறி, மீட்பர் என்பதை தெளிவுபடுத்துகின்றார்.
நற்செய்தியாளர் யோவான் உலகத்தில் உள்ள அனைவரும் பாவிகள், தன்னில் பாவமில்லை என்பவன் பொய்யன் என்று கூறி உலக மக்களை பாவங்களிலிருந்து மீட்பதே இயேசுவின் தலையாய பணியாகும் என்கின்றார். இயேசு யார், அவர் பணி என்ன என்பதை உலகிற்கு அறிவிக்கும் அறிவிப்பாளர் என சொல்லி திருமுழுக்கு யோவான் தன்னை தாழ்த்திக் கொள்கின்றார்.
விழிப்பார்வை ஒளியாக என்னைச் சூழ்கையில் மனவானம் பகலாக விடுகின்றதே. விழிப்பார்வை ஒளியாக என்னைச் சூழ்கையில் மனவானம் பகலாக விடுகின்றதே. வழிபாத சுவடுகளில் நான் செல்கையில் பழிபாவ சுமைகளும் முடிகின்றதே. ஆண்டவரே, ஆண்டவரே, பரிவானவாவின் பரிசானவா, பணிவாழ்வில் தலைவனாய் முன் செல்பவா. பரிவானவாவின் பரிசானவா, பணிவாழ்வில் தலைவனாய் முன் செல்பவா. அழகான உறவே என் இயேசுவே, உனக்காக என் நெஞ்சம் ஏங்குகின்றது. நீ இன்றி என் மனம் நிறைவினை அடையாது, உனையன்றி உறவென்று யாரும் கிடையாது. பிரியாத சொந்தம் நீதானே, அழியாத செல்வம் உன் அருள்தானே. அழகான உறவே என் இயேசுவே.